ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one five fifteen, shloka number one nine nineteen, நவதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யோ மாமேவமசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. பதச்சேதம் எழுதுங்கோ. மாமேவ மசம்மூடோ, மாம் ப்ளஸ் ஏவம் ப்ளஸ் அசம் மூடக. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் எழுத ஆரம்பிங்கோ. பாரத அர்ஜுனா, யக எவன் ஒருவன், ஏவம் இவ்வாறு, அசம் மூடக மனமயக்கம் இல்லாதவனாக, புருஷோத்தமம் புருஷோத்தமன் ஒரு கன்ஜங்ஷன் என்று, மாம் என்னை, ஜானாதி அறிந்து கொள்கிறானோ, அவன், சர்வ வித் எல்லாம் அறிந்தவனாக, மாம் என்னை, சர்வ பாவேன முழு மனத்துடன் முழு மனத்துடன், பஜதி வழிபடுகிறான். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எவன் ஒருவன் இவ்வாறு மனமயக்கம் இல்லாதவனாக புருஷோத்தமன் என்று என்னை அறிந்து கொள்கிறானோ அவன் எல்லாம் அறிந்தவனாக என்னை முழு மனத்துடன் வழிபடுகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.